அறுபத்தி மூன்று நாயன்மாரையும் வந்து சொல்லினோம் பாருங்க. நிறைய சின்னாக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. அதில்
பத்தி திருநகை அத்திக்கர சத்திச்சரவன்.
செங்கட்டிகளை பொன்கட்டிகளாக மாற்றியமை.
ஒரு பக்தர் வந்திருக்கார் சைனாவில இருந்து. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கும் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து பதினாறாவது பூசைகள் நடைபெற காத்திருக்கின்றன. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக தான் இது அமையப்போது. தற்போது தான் பூசைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உள்வீதி பூசைகள், வசந்த மண்ட பூசைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இது தொடர்பான ஒரு காணொலியாகவும் அமையப்போது. அதை விட வந்து நல்லூரான் வந்து வெளிவீதிக்கு வருகின்ற போது இங்கே நடக்கின்ற விஷயங்கள், எப்படியான பக்தர்கள் வந்திருக்கார்கள், எந்தெந்த நாடுகளிலிருந்து சிங்கள மக்கள் வந்திருக்கிறார்களா அல்லது முஸ்லீம் மக்கள் வந்திருக்கிறார்களா, அனைத்து விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளப்படுறேன். அதை விட வெளிவீதியில் நடக்கின்ற சுவாரஸ்யமான விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பதிவு பண்ணி இந்த காணொலி ஊடாக, அதாவது பதினாறாவது திருவிழாவில் இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியோடு இணைந்திருங்கள். வேற உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். பாருங்க மக்களே, இன்றைக்கு வந்து இந்த கிழக்கு வாசலால் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அதை விட முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, இங்கே வந்து இந்த பூ மாலைகள் எல்லாம் கட்டி வந்து விற்று கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நிறைய பேர் பாருங்க பூ மாலைகள் வாங்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க முன்னுக்கு. அதே போல் பாருங்க, கிழக்கு ராஜகோபுரத்தில் வந்து ஆட்கள் இப்போ தான் மக்கள் பக்தர்கள் வந்து வந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இந்த பதினாறாவது திருவிழாவில் இந்த வெளி வீதியில் நல்லூரான் வருகின்ற போது எப்படியான செயல்பாடுகள் நடக்குது, எந்தெந்த பக்தர்கள் வந்திருக்காங்கன்ற விடயங்கள் உங்களுக்கு அனைத்தையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து ஒரு சைனா ஒரு பக்தர் வந்திருக்கார் சைனாவிலிருந்து. நீங்கள் இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. பாருங்க, ஐயா வந்து வேண்டுதலோடு நிற்கிறார். இன்றைய பாருங்க, சிங்க வாகனத்தில் நல்லூரான் வர போகிறார். இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு வந்து இந்த மல்லிப்பூ வந்து எடுத்து பண்ணிக்கிறேன் பாருங்க. முன்னுக்கு பார்த்தீங்களா, மல்லிப்பூ கட்டி கொண்டு நிற்கிறோம்.
இன்றையும் பாருங்க, சிங்கள மக்கள் வந்து நிறைய பேர் இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய வழமைக்கு மாறாக ஒவ்வொரு நாளும் நிறைய சிங்கள மக்கள் வந்து கொண்டு நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, முன்ன வழிபட்டுட்டு போய்கொண்டிருக்கணும் சிங்கள மக்கள் பாருங்க. இதில் சப்பரமும் கட்டி வந்து முடிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க வேலைப்பாடுகள்.
தருபத்தி திருநகை அத்திக்கர சத்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கர சத்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணை தொடுகூற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. மத்தற்கரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பற்றி தொடுரட்சி தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுவென சித்த பௌரிக்கு திகரிய என போத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு கு கொக்கு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றள நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பொட ஒத்த புறவர பெருமாளே. தண்டை அணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தண்கள சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின் பௌரி கொண்டுனன் சந்தொடமனைந்து நின் அன்பு போல. கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கொன்றை மலர் சிங்கையும் சிந்து வேலும். கண்களும் முகங்களும் சந்திரம் நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் கொண்டுயே எங்களங்கொண்ட போது. பொன்கிரியெனச் சிறந்தெங்கனும் வளர்ந்து நன் புண்டரிகனந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொழும் கந்த வேளே.
கொங்கை குரமங்கையின் சந்த மணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. பரம்பொருள்.
சரியோ, உங்களுக்கு தெரியும் தானே? நான் பத்மநாபன் நல்ல வழிபாடு
வணக்கம்.
எப்படி
இருக்கிறோம். கதாலும் காண இல்லை, வார இல்லையோ என்ன?
நான் ஒரு மரண வாயிலே போய் தப்பி வந்தேன். நான் தப்பி வந்து எனக்கு முருகனோட காட்சி தந்தவர்.
ஆ ஆ
அதனால புத்தமொழி தான் வெளியிட்டான்.
அதை தெரியல, நான் பார்ப்போம். இந்த என்ன புத்தகம்
புத்த புத்தமொழி எங்கள் வெளியில வந்து பூசை வந்த பூசை பூசை அவங்க பூஜா பூஜான்ற அந்த படிச்சுட்டு வடமொழி
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால என்ன
பூசைகள் வழிபாடு நான் சொன்னா
சொல்றீங்க? அவங்க பூஜை பூஜை
அவங்களுக்கு தெரியாது இந்த பேர். அந்த புஸ்தகம் இல்லையே சாம் பாட்டுங்க, பெரிய புஸ்தகம் தானே. என்ன பாப்பா, நான் சும்மா அறிமுகத்துக்கு ஒரு நிமிஷம் கொடுப்போம்.
இது நான் என்னோட வெளி.
இல்லை பாருங்க, சின்னாக்கள் நிறைய பேர் வந்து வேடங்கள் தாங்கி வந்திருக்கணும். அவரை வந்து என்னென்ன விஷயங்கள் நிறைய போகிறோம் பாருங்க. இங்கே இதில் ஒரு ஆள் நிற்கிறார். தம்பி இல்லை, தம்பி இல்லை, இதில் நில். கிட்ட வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் யாரா வந்திருக்கிறீங்க?
எறிபத்த நாயனார்.
ஆ, என்ன செய்த காட்ட போகிறீங்க இன்றைக்கு? சொல்லுங்க, என்ன என்ன செய்து காட்ட போகிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ, பஜனை பாட போகிறீங்களா? பஜனை பாட போகிறீங்களா? சரி சரியா. டீச்சர் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்களேன். ஆ, நீங்கள் யாரா வந்திருக்கிறீங்க?
சுந்தரமூர்த்தி நாயனார்.
சொல்லுங்க, அவர் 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 சம்மந்தமாக சொல்லுங்க, தெரியுமா?
ஓ அவர்கிட்ட அப்பாண்ட பேர் சடையனார், அம்மாண்ட பேர் இசைஞானியார்.
சொல்லுங்க. ம்
அவர் சிறு வயதில் அரசனால் வளர்க்கப்பட்டவர். மர திருமண பருவத்தில் திருமண மண்டப மண்டபத்தில் நிற்கும்போது சிவபெருமானால் தடுத்தாளக்குட்பட்டவர். முதலை உண்ட பிள்ளையை மீட்டமை, செங்கட்டிகளை பொன்கட்டிகளாக மாற்றியமை, ஆற்றிலிட்ட பொன்னை குளத்தில் எடுத்தமை போன்றவை அவர் செய்த அற்புதங்களுள் சிலவாகும்.
சரி, தம்பிக்கு என்ன பேர்?
அபிஷயன்.
ஓகே, நன்றியா. நன்றி. இல்லை, முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒவ்வொரு நாயன்மாரை பற்றி வந்து சின்னாக்கள் வந்து வழிகிட்டு வந்து நிற்கிறேன் பாருங்க. முன்னுக்கு இல்லை, முன்ன பாருங்க நிற்கிறோம். இல்லை, கன பேர் வந்து நிற்கிறோம். பெற்றோர் தான் வந்து இதை வழிபடுத்தி கொண்டு வந்திருக்கிறோம். முன்னுக்கு பாருங்க. இல்லை, முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நிற்கிற சின்னவர்கள் வந்து சிறியவர்கள் வந்து அவர்கள் வந்து வந்து அறுபத்தி மூன்று நாயன்மாரை பற்றியான ஒரு வேஷம் போட்டு அவர்கள வரலாறுகள் இல்லாட்டி அவர்கள் இந்த ஆலயங்களுக்கு இல்லாத சைவத்துக்காக எடுத்து ஆற்றிய தொண்டுகள் சம்பந்தமாக வந்து அவர்கள் வந்து கதைச்சு அது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தோடு தான் இந்த பஜனைகள் பாடி வர போகிறதுக்காக சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே வந்து இது ஒரு பிரியோசனமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சைவ சமயத்தை வளர்க்குறது நோக்கத்தோடு இந்த சிறியவர்கள் வந்து இப்படி முன்னுக்கு வந்து இப்படியான விஷயங்களை செய்கிறது என்பது உண்மையாகவே ஒரு வரவேற்கப்பட ஒரு விடயமாக வந்து அமைகிறது. தொடர்ந்து முனைந்திருங்கள். முன்னுக்கு என்ன விஷயம் விஷயங்கள் நடக்க போகுது, வேறு என்ன விடயங்கள் நடக்க போன்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறோம். தொடர்ந்து முனைந்திருங்கள்.
பாருங்க மக்களை, நல்லூரானை வந்து அழைத்து வந்து கூட்டிக்கொண்டு வருந்த வந்து நல்லூரான் வந்து வழிவீதிக்கு வந்து வாகனத்தில் ஏற போகின்ற நிகழ்வு தான் நடக்க போகுது. வந்து இன்றைக்கு வந்து வழமைக்கு மாறாக நிறைய மக்கள் வந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க மக்களை, நல்லூரான் எழுந்தருளி வருகிற ஒரு அற்புதமான காட்சியை பாருங்க. முன்னுக்கு சிங்க வாகனத்தில் பாருங்க, கம்பீரமாக நல்லூரான் எழுந்தருளி வருகிறார் பாருங்க.
பாருங்க மக்களை, இன்றைக்கு நிறைய மக்கள் வந்திருக்கணும் பாருங்க. பாருங்க, சப்புற வேலைகளும் நடந்த துறையில இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது அந்த நல்லூரான்.
மேல ஏற முடியாது சனம். அங்கால குடி காடலாம். அண்ணா.
செவ்வானுருவில் திகழ்வேலவன் ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதனால் எவ்வாறொருவர் திகை விப்பதுவே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் வேலவன் செவ்வானுருவில் திகழ்வேலவன் செக்கச் சிவந்த செவ்வானம் போன்று திகழும் வேலவன் அந்திப் பொழுதில் செக்கச்சி வேலென்று சிவந்து திகழும் வேலவன் செவ்வானம் போன்று வானம் செவ்வானம் போன்று வந்த வேலவன் அன்று எனக்கு உபதேசித்தான். வேலவன் அன்றெனக்கு உபதேசித்தான். அந்த உபதேசத்தை நான் எவ்வாறு மற்றவர்களுக்கு எடுத்து உரைப்பது என்று தெரியவில்லையே கந்தா. செக்கச்செவிந்த வானமாக வந்து எனக்கு முன்னமே அன்றொரு நாள் உபதேசம் செய்தாயே, அது அதை நான் எவ்வாறு விவரிப்பது பிறருக்கு? அது தானாக உணரப்பட வேண்டியது. நீ உணர்த்தியதால் நான் உணர்ந்ததை எவ்வாறு பிறருக்கு எடுத்துரைப்பது முருகா? நீதானே கருணையின் வடிவமாக அன்றொரு நாள் எனக்கு உபதேசித்தாய்.
அதை எவ்வாறு பிறருக்கு நான் எடுத்துரைப்பேன்? ஒவ்வாதது என உணர்வித்தது அந்த உபதேசத்தை நான் அறிவார். தானாக உணர்வார்களே அன்றி அறிந்து தேடி அறிந்து கொள்வார்களே அன்றி எடுத்துரைத்தாலும் புரியாது, புரிந்து கொள்ள மாட்டார்கள். கந்தா, நீயே கருணை கொண்டு அவர்களுக்கும் எடுத்துச் சொல்லு கந்தா. செவ்வானுருவில் திகழ்வேலவனும் ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றவரால் எவ்வாறு எவ்வாறு ஒருவர்க்கு இசைப்பதுவே நான் எவ்வாறு ஒருவர்க்கு இசைப்பதுவே கந்தா வேலவா. செவ்வானமாக சக்கச்சி வந்து நிற்கின்ற வேலவா, அரியின் மேல் வந்து புரிய வைத்தாயோ வேலவா கந்தா நல்லை கந்தா உபதேசம் தா.
பாருங்க மக்களே, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மாரையும் வந்து காட்சி அளித்து இங்கே சின்னாக்கள் வந்து நடந்து வரையும் பாருங்க. ம் எடுங்க, நீங்கள் எடுங்க.
அறநெறி பாடசாலை, யாழ்ப்பாண அறநெறி பாடசாலை மாணவர்கள்.
அந்த நாயன்மாரை பற்றி சொல்லி நம்ம பாருங்க. நிறைய சின்னாக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. அதில் முன்னுக்கு
உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய்.